அமைச்சரை சேற்றால் அடித்த மக்கள். சாத்தனூர் அணை விவகாரம் நக்கலாக பதில் சொன்ன துரைமுருகன். இந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களை சோத்துக்காக கையேந்த விட்டுட்டாங்க இந்த புயல் காரணமாக. தமிழகத்தில் வாழ்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் தன்மானம் மிக்கவர்கள் என்று சொல்லுவாங்க. அவங்க உணவுக்காக அல்லாடுகின்ற போது கூட, வறுமையில் இருக்கின்ற போது கூட எனக்கு சோறு கொடு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அப்படி தன்மானத்துடன் இருக்கக்கூடிய மக்களையே வந்து சோத்துக்காக கையேந்த வச்சுட்டாங்கன்னா இவங்க எப்பேற்பட்ட ஆட்சியாளர் என்று பார்த்துக்குங்களேன். பெருவெள்ளம் பெருமழை பாதிப்பு அடைகின்ற போது கூட அடுத்த முறை இந்த மாதிரி வெள்ளம்லாம் வரக்கூடாதுங்க. நீங்க தருகின்ற பால் பாக்கெட்டும் வேணாம், பன் பாக்கெட்டும் வேண்டாம், எங்களுக்கு பெட்ஷீட்டும் வேண்டாம், பாயும் வேண்டாம், நீங்க கொடுக்கின்ற பண்ட பாத்திரங்கள் எதுவும் வேண்டாம், அடுத்த முறை எங்களுக்கு தண்ணி வராம இருந்தா போதும் அப்படின்னு சொல்லுகின்ற மக்களை வந்து இன்னைக்கு சோறு குர்ரா அப்படின்னு கையேந்துகின்ற நிலைக்கு விட்டுருக்காங்க. உண்மைதானே அப்படின்னு கேட்பீங்க. இந்த வீடியோவை பாருங்க.
சாப்பாடு கொடுங்க, என் பொண்டாட்டி புள்ள பட்டினியா கிடக்குது, சோறு கொடுத்தவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க.
வயசான அப்பா அம்மா இருக்கிறாங்க.
அழு.
என் புள்ள விட்டு வந்து 2 நாள் ஆகுது.
அழு.
இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நண்பர் என்ன சொல்றாரு? கையெடுத்து கும்பிட்டு என் குழந்தை, என் பொண்டாட்டி, புள்ள அத்தனையும் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்குது, நீ என்ன செய்யறியோ இல்லையோ சாப்பாடு கொடு அப்படின்னு கையேந்தது மட்டும் கிடையாது, மொத்த பொருளும் போச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்துட்டோம் அப்படின்னு அழுகின்ற அந்த பெண்மணியை பார்த்து இந்த நபர் என்ன சொல்றாரு? நல்ல அழுவு, நல்ல அழு, அப்பதான் அவனுக்கு காதுல விழும், ஓட்டு போட்டு இல்ல நீ அழுதுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த மக்களுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் நம்முடைய அமைச்சர் ponmudi அவர்களை பொறுத்த வரைக்கும் இருவேலூர் கிராமத்துக்கு போயிருக்கிறாருங்க. அப்படி போனவர் கார்ல உக்காந்துக்கிட்டே மக்கள்கிட்ட குறைய கேட்டிருக்கார். ஏற்கனவே அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி நீங்க தண்ணியை திறந்து விட்டுட்டீங்க, எல்லா சொத்தும் போச்சு அப்படின்னு போராடுவது மட்டும் இல்லாம குடிநீர் இல்லை, உணவு இல்லை, உறங்க இடம் இல்லை, எதுவுமே இல்லை என்று நடு வீதியில வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் மத்தியில போயிட்டு நம்ம ponmudi அமைச்சர் அவர்களும் கூடவே அவங்களுடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்களும் அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனி என்று நினைக்கிறேன், இவங்க 3 பேரும் போயிட்டு மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தணும்னா எப்படி பேச்சுவார்த்தை நடத்தணும்? வாமா, எதற்காக போராட்டம் நடத்துறீங்க, என்னப்பா ஆச்சு, எல்லாவற்றையும் போர்க்கால அடிப்படையில் சரி பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு வந்து போராட்டம் நடத்துகின்ற மக்களிடத்துல போய் என்ன ஏதுன்னு குறைய கேட்கணுமா இல்லையா? அமைச்சரும் அமைச்சருடைய மகனும் கார்ல இருந்துகிட்டே வந்து மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் மட்டுமே கீழே வந்திருக்கிறாங்க. பிறகு மக்கள் கோபம் அடைந்து கத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் அமைச்சர் அவர்கள் கீழே இறங்கியிருக்கிறாரு. அப்படி கீழே இறங்கின அமைச்சர் மீது தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் சேற்றை எடுத்து வீசி எறிந்திருக்கின்றார்கள். இது தேவையா?
இது மாபெரும் அசிங்கம் அல்லவா? தமிழக வரலாற்றுல எனக்கு தெரிந்து எந்த அமைச்சரையும் தாக்குனதா சரித்திரமே கிடையாது. இது போல சேத்துலையும் சோத்துலையும் அடி வாங்கின அமைச்சரை நம்ம பார்த்ததும் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு தான் தமிழக மக்கள் பொதுவா இந்த விழுப்புரம், திண்டிவனம், மயிலம், பிறகு கடலூர் மக்கள் கொதித்து எழுந்து விட்டு இருக்கின்றார்கள். சாலை போனா பரவாயில்ல, சப்பினிட்டுக்கலாம், ஆனா சாப்பாடே இல்லாம நிற்கின்ற போது மக்களுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கும்? அதுதான் இப்போ நம்முடைய அமைச்சர் பொன்முடிக்கு நேர்ந்திருக்கின்ற அவலமாக இருக்கிறது. இப்போ பொன்முடிக்கு இந்த மக்கள் ஓட்டே போட மாட்டாங்களா, இந்த அளவுக்கு கொதித்து எழறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நம்ம மக்களுக்கு தான் மறதி அதிகமாச்சே, என்னைக்கும் வந்து படுகின்ற துன்பத்தை மறந்து போயிடுவாங்க. ஆர்கே நகர் மக்கள் மீண்டும் அதிமுகவை தேர்ந்தெடுக்கலையா? பெருவெள்ளத்துல தத்தளிக்க விட்டாங்க ஜெயலலிதா அப்படின்னு சொன்ன பிறகு மீண்டும் அதிமுகவை தேர்ந்தெடுக்கலையா? அதனால மக்களுக்கு மறதி இருக்கும். இப்போது கோபம் இருக்குது, ஆனா இந்த கோபத்தை தணிப்பதற்கு நம்முடைய பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக 4 காசு இறைப்பாரு தேர்தல் நேரத்தில். அதனால அன்றைக்கு அமைச்சர் வாழ்க என்று கோஷம் போடுவதற்கு 4 பேர் இருப்பாங்க. அந்த கோஷத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க. மக்களும் மீண்டும் பொன்முடிக்கும் அவங்க மகனுக்கும் ஓட்டு போட்டுட்டு போவாங்க. மக்களுக்கு மறதி இருக்கிற வரைக்கும் இந்த அரசியல் தலைவர்களை நாம திருத்தவே முடியாது என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் பெருவெள்ளத்துல சிக்கி தவித்த மக்களை சந்தித்த அமைச்சர் பொன்முடியை சேத்தாலே அடிச்சாங்க அப்படின்ற வரலாறு என்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரையாக அவருடைய வாழ்க்கை வரலாறு இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா எவ்வளோ மோசமான ஆட்சி அந்த காலத்துல நடத்தியிருப்பாங்க பாரு, மக்கள் வெகுண்டெழுகின்ற அளவுக்கு. மக்களை பொறுத்த வரைக்கும் பண்பட்ட மக்கள் தமிழக மக்கள். எந்த மாதிரியான மத கலவரங்கள் வட இந்தியாவில் நடந்தா கூட இங்க மத சகிப்புத்தன்மையுடன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பியாக மாற்று மதக்காரருடன் பழகக்கூடியவங்க. வட இந்தியாவில் எவ்வளவோ கலவரம் ஏற்பட்டா கூட நம்ம தமிழகமானது அமைதி பூமியா இருக்கும். அப்பேற்பட்ட மக்கள் ஒரு அமைச்சர் மீது சேற்றவாரி வீசியிருக்கிறாங்கன்னா அந்த ஆட்சி எப்படிடா இருந்திருக்கும் பாரா என்று வரலாற்றுல பதிவாங்க. அவ்வளோ கேவலமான வரலாற்றை தான் இன்னைக்கு பொன்முடி அவர்கள் திமுகவுக்காக தொடங்கி வச்சிருக்கிறாரு. இவர் இப்ப மட்டும் கிடையாது, கடந்த காலங்களில் பல சர்ச்சைக்கு உள்ளானவர் தான். ஓசி பஸ் என்று சொன்னாரு, நீ எஸ்சி அம்மா என்று கேட்டாரு. அது மட்டும் கிடையாது, நீ ஓட்டு போட்டு கிழி கிழி கிழிச்சிட்டியே அப்படின்னு சொன்னவர். அது மட்டும் கிடையாது, நேத்து பெருவெள்ளம், அந்த பெருவெள்ளத்துல போயிட்டு மக்களை சந்திக்கிறார். அப்போ குடியானவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு, குடியானவர்கள் என்று சொல்கின்ற போது இந்த குருவிக்காரன் சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஐயா வீடு இல்லை வாசல் இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஏய் மூடிட்டு சும்மாறா அப்படின்னு ஆத்திரமாக பேசினாரு. இவருடைய அடாவடியே அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் அப்படியே தொடர்கிறது. ஆபத்துல இருக்கின்ற போது கூட நான் அமைச்சர் என்ற கெத்து காட்டினா மக்கள் அமைதியா இருப்பாங்களா? அதான் சேற்றை வாரி வீசி எறிந்திருக்கின்றார்கள் நம்முடைய அமைச்சருடைய சட்டையில. அந்த காட்சிகளை தான் நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க.
கூடவே வந்த அவங்க மகன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மீதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேரானது விழுந்திருக்கிறது. ஆனா நம்ம துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாத்தனூர் அணையை முன் அறிவிப்பு இன்றி நீங்க திறந்து விட்டுட்டீங்க அப்படின்றதா மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்குது, அரசியல் தலைவருடைய குற்றச்சாட்டா இருக்குது. இந்த குற்றச்சாட்டு பத்திரிகையாளர்கள் துரைமுருகன் கிட்ட கொண்டு போகின்ற போது துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா?
சார், சாத்தனூர் அணையிலிருந்து போதிய முன்னறிவிப்பு இல்லாம தண்ணீர் திறந்துட்டாங்க, இதனால வந்து நிறைய பாதிப்பு வந்திருக்கு.
அந்த மாதிரி சொன்ன மேதாவிகளுக்கெல்லாம் அறிக்கை விட்டுருக்கேன்.
சாத்தனூர் அணையை திறந்து விட்டுட்டோம்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி அறிவாளிக்கெல்லாம் நான் அறிக்கை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சொல்றாரு பாருங்க. எந்த தருணத்துல அறிவிப்பு விட்டீங்க, எப்ப அறிவிப்பு விட்டீங்க, யார் வீட்டுல போய் கதவை தட்டி சொன்னீங்க, இல்ல தண்டோரா போட்டீங்களா, இல்ல ஒலிபெருக்கில சொன்னீங்களா, இல்ல விஓ வந்து பாத்தீங்கன்னா வீடு வீடா சொல்லிட்டு போனாரா, இல்ல அந்த ஊர் தலைவர் சொன்னாரா, எத்தனை முறை எச்சரிக்கை விட்டீங்க அப்படின்னு மக்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த தருணத்துல நம்முடைய துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பல அறிவாளிகள் கேட்பாங்கன்னு தெரியும், அதுக்கு தான் நான் அறிக்கை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா சொல்லிட்டு போறார். இவ்வளவு கடுமையா பாதிப்படைந்திருக்கக்கூடிய நேரத்துல கூட நம்ம துரைமுருகன் அவர்கள் வந்து மக்களுக்கு அலட்சியமா பதிலளிச்சுட்டு போறாருன்னு வச்சுங்களேன், அவருடைய அமைச்சர் பதவியினுடைய கடைசி காலகட்டத்தில் இருக்கின்றார். மீண்டும் துரைமுருகன் அவர்கள் வெற்றி பெற போறதும் இல்லை, திமுக அவருக்கு வாய்ப்பும் வழங்க போறது கிடையாது. அதை மனசுல வச்சுதான் என்னமோ தெரியல பத்திரிகையாளர் கேள்வி கேட்கின்ற போது நக்கலா பதில் சொல்லிட்டு போறார். ஆனா உண்மையாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு தான் சாத்தனூர் அணையை திறந்து விட்டார்களா அப்படின்னு கொஞ்சம் பார்க்கின்ற பொழுது நம்ம துரைமுருகன் அவருடைய அறிக்கையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அட ஒரு முறைக்கு 5 முறை நாங்க அறிக்கை விட்டுருக்கோம்பா, இந்த மாதிரி ஆற்றுல தண்ணி திறந்து விட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த அறிவிப்பை போய் கொஞ்சம் பார்க்கின்ற போது தாசில்தாருக்கு சொல்லியிருக்கிறாங்க, அதே மாதிரி சாத்தனூர் அணையை திறக்கக்கூடிய பொறியாளருக்கு சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. ஆனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த அறிவிப்பு போய் சேரல, அங்க இருக்கக்கூடிய விஓக்கும் போய் பார்த்தீங்கன்னா போய் சேரல, அந்த ஊர் தலைவருக்கும் போய் சேரல, வார்டு கவுன்சிலருக்கும் போய் சேரல. இவங்க தான் மக்களுடன் மக்களா இருக்கக்கூடியவங்க. ஒரு சில வீடுகள்லாம் போய் கதவை தட்டி சாத்தனூர் அணையில தண்ணியை திறந்துட்டாங்களாம், ஓடுங்க ஓடுங்கன்னு சொன்னதாக செவி வழி செய்தி நான் கேட்டேன். இப்படி மக்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் போய் சேராத பொழுது நாங்க படிப்படியாக தான் அணையை திறந்தோம், 5 முறை நாங்க எச்சரிக்கை விடுத்தோம் அப்படிங்கிறாங்க. சரி, எப்பதான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கின்ற பொழுதுதான் தெரிகிறது, நைட்டு 2 மணிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. 2 மணிக்கு எவன் முழிச்சிட்டு இருப்பான்? இல்ல 2 மணிக்கு அந்த அறிவிப்பை எந்த மக்களிடையே யார் கொண்டு போய் சேர்ப்பாங்க? இதெல்லாம் ஒரு அறிவிப்பா? அதுவும் மூத்த அமைச்சர், பல முறை வெள்ளம் மழையெல்லாம் பார்த்தவர் இப்படி அலட்சியமான பதிலை சொல்லாமா? அதுதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. அண்ணாமலை கூட கேட்டார், இந்த சாத்தனூர் அணையிலிருந்து நார்மலா 5000 கன அடி தண்ணீர் திறந்து விட்டா ஓகே, சாத்தனூர் அணையிலிருந்து ஒரே முறை. ஆனா எந்தவித அறிவிப்பும் இன்றி ஒரே தருணத்துல 1,68,000 கன அடி தண்ணீரை திறந்து விட்டா அந்த ஆறு தாங்குமா? இப்படி ஒரே தருணத்துல திறந்து விட்டுவிட்டு கேட்டா படிப்படியாக திறந்தோம் என்று சொல்றாங்களே, ஏதோ அத்தாட்சி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலையோட கேட்டிருந்தாரு. ஆனா அதற்கெல்லாம் விரிவான விளக்கத்தை நம்ம அமைச்சர் தந்ததாக சொல்றாரு. அந்த அறிக்கையை படிக்கின்ற போது கடைசியில என்ன சொல்லி முடிச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அணைய அப்படி திறக்கலன்னு வச்சுங்களேன், அணை உடைந்து இன்னும் பாதிப்பு பெருசா இருந்திருக்கும், அதனால தான் அணையை நாங்க வேகமாக திறந்தோம் அப்படின்னு அதை சொல்லி முடிச்சிருக்கிறாரு. ஏன் வேகமா திறந்தீங்க, ஏன் அணை உடைகின்ற அளவுக்கு போச்சு அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஃபெங்கல் புயலால் தொடர்ந்து மழை, அதுவும் பேய் மழை, 51 சென்டிமீட்டருக்கு மேலான மழை. ஸோ இப்படி மழை கொட்டி தீர்க்கிற இந்த தருணத்துல நாம் அணையை கட்டி வச்சிருக்க முடியுமா? தொடர் மழை, அதனால தண்ணி ஆனது திறப்பை விட அதிகமா அணைக்கு வந்து சேருது, என்ன பண்றது, அதனால தான் திறந்து விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி திறந்து விட்டதை நியாயப்படுத்துகின்றார். ஊடகங்கள் எதை வேண்டுமானாலும் திமுகவை காப்பாற்றுவதற்கு மறைக்கலாம், ஆனா நெடுநாள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு உண்மையும் மறைக்க முடியாது. அதனால தான் மக்கள் கொதித்து எழுந்து போயிருக்கின்றாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து சாலை மறியல் தான். குறிப்பா திண்டிவனம், விழுப்புரம், மயிலம், கடலூர், பிறகு கிருஷ்ணகிரி, இது போன்ற சேலம், இன்னைக்கு சேலம் வெள்ளத்துல முழுகுது பெருமழை காரணமாக. இப்படி கொங்கு மாவட்டத்திலிருந்து வட மாவட்டங்கள் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. இந்த மாவட்டங்களுக்கு தமிழக அரசாங்கமானது முறையாக புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவே இல்லை என்பதுதான் எல்லாருடைய குற்றச்சாட்டும். நீண்ட நாளாக சம்பாதித்த அத்தனையும் போயிடுச்சு. ஆனா இவங்க யாருக்கும் பயப்படுற மாதிரி தெரியல. உங்க எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாதோ, நேத்தே நம்ம முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் வந்தார். மக்களிடையே குறைய கேட்டார். எப்பொழுதும் நம்ம முதலமைச்சர் வந்தாருன்னா குறைகளை சொல்வதற்கு மக்கள் வந்து நிற்பாங்க. ஆனா அங்க குறைய சொல்ல மாட்டாங்க. ஏன்னா முன்கூட்டியே திமுக ஆட்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். அவங்க நிறைகளை மட்டுமே சொல்லுவாங்க. ஆனா நேத்து முதல்வரை சூழ்ந்து கொண்டு அவரை வந்து பாத்தீங்கன்னா போ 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 என்று தன்னுடைய எதிர்ப்புகளால் வந்து பாத்தீங்கன்னா விரட்டி அடித்த காட்சியை தான் நம்மளால பார்க்க முடியும். கடைசி வரைக்கும் நம்ம முதலமைச்சர் அவர்களால் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த நிகழ்வு நடந்து போச்சு. ஸோ எந்த அளவுக்கு மக்களுக்கு கோபம் இருந்தா முதல்வர்கிட்டயே தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கின்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்கன்னா பாருங்க. எங்க ஆடு மாடு போயாச்சுங்க. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் இது போன்ற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கக்கூடிய நெல்லெல்லாம் பருத்தி பஞ்செல்லாம் தண்ணியில மிதக்கின்னு ஓடுதுங்க. அப்ப விவசாயிய பயிரிட்டவனா இருந்தாலும் சரி, அந்த விளைபொருளை கொண்டு வந்து விற்பதற்காக வச்சிருக்கான் இல்லையா, அப்படி வச்சிருக்கின்ற விளைபொருள்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுதுன்னு வச்சுங்க, அந்த விவசாயியுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும்? அப்ப கோபம் வருமா இல்லையா? சோ இப்படி புயலால் பாதிப்படைந்து கிடக்கின்றார்கள் மக்கள். ஆனாலும் இந்த அரசாங்கமானது எந்த விதமான கவலையும் இல்லாம ஒயின் ஷாப்பை திறந்து வச்சிருக்குது. இந்த மக்கள் கொதிப்படைய மாட்டாங்க.
எதனால ஒயின் ஷாப் திறந்து வைக்கணும்? அப்போ எது எப்படி போனாலும் பரவாயில்ல, என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரணும்டா என்பதற்காகத்தான் நான் பேரிடர் காலத்துல கூட ஒயின் ஷாப்பை நீங்க திறந்து வச்சிருக்கீங்க. மக்கள் கேட்க மாட்டாங்க, ஒவ்வொருத்தரும் கேட்கறாங்க. ஒயின் ஷாப்பை பற்றி அவங்க கேட்கலனா கூட நமக்கு மனசு வருத்தமா இருக்குது. இந்த மாதிரி கஷ்டமான தருணத்தில் கூட ஒயின் ஷாப்பை திறந்து வச்சிருக்காங்களே இந்த அரசாங்கம். இந்த புயல் பாதிப்பெல்லாம் போட்டோம், அப்படி போனதுக்கு அப்புறம் வந்து நம்ம ஒயின் ஷாப்பை திறக்கலாம், குடிக்கிறவன் எங்கன்னா குடிக்காத போயிட போறான் அப்படின்னு இல்லாம ஒயின் ஷாப்பை திறந்து வைப்பதும், மந்திரிகளா இருந்தாலும் சரி முதலமைச்சரா இருந்தாலும் சரி எல்லாம் ஊடகம் பார்த்துக்கும் என்று சொல்லிட்டு அலட்சியமாக இந்த பேரழிவை கையாண்டதன் காரணமாகத்தான் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். ஸோ நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் திருந்துவாங்களா எனக்கு தெரியல, மாற்றி ஓட்டு போடுவாங்களா தெரியல. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் நிச்சயம், ஏன்னா திமுக ஆட்சியை பல முறை பார்த்தவங்க மீண்டும் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா இவங்க எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மக்கள் திருத்தி கொள்ள போறதில்லை, அரசியல்வாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா திருந்த போறதில்லை. ஆனால் இருந்தாலும் பாதிப்புகளை நாம மீண்டும் மீண்டும் பேசுவதனால கொஞ்சம் வேணும் திருத்திக்க மாட்டாங்க. அதுக்காக தான் இதையெல்லாம் கொஞ்சம் பேசணும். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து இந்த அரசாங்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுங்க. நன்றி நண்பர்கள்.